வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த 6-7 வருடங்கள் இல்லாத அளவுக்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் கடுமையான சரிவில் காணப்படுது. இது தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரமாக கூட பார்க்கப்படுது. ஒரே நாளில் 17,400 ரூபாய் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுற விலை. இதுக்கு ஈடு கொடுக்குற விதமாக வெள்ளியோட விலையும் 4000 சரிஞ்சு காணப்படுது. இந்த கடுமையான சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் கொடுத்த ரெசிப்ரோக்கல் வரி தான். பல்வேறு நாடுகள் மேலே ரெசிப்ரோக்கல் வரி பார்த்தீங்கன்னா 26% 50% வரைக்கும் அவர் விதிக்க போறாரு. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு தாறுமாறா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது முன்பாடே சொல்லியிருந்தோம், நம்ம தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு உயருதோ அந்த அளவுக்கு சரின்ட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மிகப்பெரிய சரிவு காத்திருக்குன்ட்டு அது அந்த மாதிரி சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 ஆகும். ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,08,000 அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் வெள்ளியோட விலை 4000 சரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6-7 வருடங்களில் இது மாதிரி வந்து வெள்ளியோட விலை ஒரே நாளில் இந்த அளவுக்கு சரிஞ்சதில்லை. இதே போல நம்மளுக்கு வந்து அடுத்து 24 தங்கத்தோட விலையும் இதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி செம்ம சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் 9,164 ரூபாயாக காணப்படுற வேலையில நீங்க நம்ம சேனல்ல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,312 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நேற்று வந்து 74,000க்கு மேலே இருந்தது, ஆல்மோஸ்ட் 75,000 இருந்தது. இப்போ 73,000 வந்திருக்கு. இதே வேலை இது பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு இன்னைக்கு ஒரே நாளில் 17,400 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 4000 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. 22 கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 8,400 அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இது இந்த வாரத்தில் 8,000 கீழே இல்லைனாலும் வரவிருக்கும் வாரத்தில் 8,000 கீழே வரதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 67,200 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் 69,000 இருந்தது, இப்போ 67,000 வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு என்ன இருக்குன்னா 16,000 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை குறைந்தபட்சமாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 1,800லேருந்து அதிகபட்சமாக 3,000 3,950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறா சரிய அமைச்சிருக்கு. இது வந்து இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. மத்திய வங்கிகளும் முதலீட்டாளர்களும் தங்கத்தை தீவிரமாக வாங்கி வரும் தற்போதைய போக்கு நீடிக்காது. தொடர்ந்து மூணாவது ஆண்டாக 2024ஆம் ஆண்டில் நாடுகள் மத்திய வங்கிகள் மொத்தம் கொள்முதல் 1000 டன்களை தாண்டிவிட்டது. இருப்பினும் உலக தங்க கவுன்சில் 71% மத்திய வங்கிகள் தங்கள் கையிருப்புகளை அதிகரிப்பதற்கு பதிலாக குறைக்கவோ அல்லது அதே அளவை பராமரிக்கவோ தான் விரும்புகிறார்கள். இதனால் தங்கம் விலை மேலும் சரிய வாய்ப்புகள் மிக